தமிழ் சினிமாவில காதல் ஜோடிகளுக்கு பஞ்சமே இல்லைன்னு தான் நம்ம சொல்லணும். சினிமாவில தன்னுடன் நடித்த நடிகைகளையே காதலித்து திருமணம் செய்து கொண்ட பிரபலங்கள் அதிகமாகவே இருக்காங்க. அந்த வரிசையில suriya jyothika, ajith shalini, Vignesh Sivan Nayanthara போன்ற பிரபலங்கள் திருமணத்துக்கு பின்னரும் தீரா காதலுடன் இருக்காங்க. இந்த காதல் அவர்களை வாழ்க்கையில அடுத்தடுத்த உயரங்களுக்கும் கொண்டு செல்கிறது. இந்த நிலையில கோலிவுட்டின் பணக்கார ஜோடி யார் என்பதை இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதன்படி தமிழ் சினிமாவில அதிக சொத்து மதிப்பை கொண்ட பணக்கார ஜோடினா அது நம்ம suriya jyothika தாங்க. இவர்கள் இருவரும் முதன் முதல்ல பூவெல்லாம் கேட்டுப்பார் படத்துல ஜோடியா நடிச்சாங்க. அப்போல இருந்தே நண்பர்களாக பழகி வந்த suriya ஜோதிகாவுக்கு காக்கா காக்கா படத்தில் நடித்த போதுதான் காதல் மலர்ந்திருக்கு. அந்த படம் ஹிட் ஆனதை போல அவர்களின் காதலும் வெற்றி அடைந்திருக்கு. இருப்பினும் குடும்பத்தினர் சம்மதத்திற்காக சில ஆண்டுகள் இருவருமே காத்துக்கிட்டு இருந்தாங்க. இறுதியாக சூர்யா குடும்பத்தில் ஜோதிகாவுடனான திருமணத்துக்கு கிரீன் சிக்னல் கிடைத்ததை அடுத்துதான் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு நடிகை ஜோதிகாவை கரம் பிடித்தார் நடிகர் சூர்யா. இவங்களோட கெரியரின் உச்சத்தில் இருக்கும் பொழுதே சூர்யாவை திருமணம் செய்து கொண்ட ஜோதிகா அதன் பின்னர் சினிமாவை விட்டு விலகிவிட்டார். திருமணத்துக்கு பின் suriya jyothika ஜோடிக்கு தியா, தேவ் என இரண்டு குழந்தைகள் பிறந்தன. அந்த குழந்தைகள் வளர்ந்த பின்னர் சினிமாவில் ரீ என்ட்ரி கொடுத்தார் ஜோதிகா. அதற்கு முன்னர் வரை கமர்ஷியல் படங்களில் நடித்து வந்த ஜோதிகா தன்னுடைய செகண்ட் இன்னிங்ஸில் கதாநாயகிக்கு முக்கியத்துவம் உள்ள படங்களில் மட்டுமே நடிக்க ஆரம்பித்தார். இதன் காரணமாகவே விஜயுடன் நடிக்க வந்த இரண்டு வாய்ப்புகளை, ஒன்று அட்லி இயக்கத்தில் மெர்சல் படம், மற்றொன்று வெங்கட் பிரபு இயக்கிய கோட் படம். இந்த இரண்டுமே பாக்ஸ் ஆபீஸில் மாஸ் ஹிட் அடித்தன. அதற்கு மாறாக காதல் தி கோர், பொன்மகள் வந்தால் போன்ற வித்தியாசமான கதையம்சம் கொண்ட படங்களை தேர்வு செய்து நடித்தார் ஜோதிகா. இந்த படங்களுக்கு ரசிகர்கள் மத்தியில் ஏகோபித்த வரவேற்பு கிடைத்ததனை நம்ம சொல்லலாம். மறுபுறம் நடிகர் சூர்யாவும் அடுத்தடுத்த பிரம்மாண்ட படங்களில் நடித்து வருகிறார். அவர் சிறுத்தை சிவா இயக்கத்தில் நடித்துள்ள kanguva திரைப்படம் வருகிற நவம்பர் பதினான்காம் தேதி திரையரங்குகளில் ரிலீஸ் ஆக உள்ளது. சினிமாவில் நடிப்பது மட்டுமின்றி டூ டி என்கிற தயாரிப்பு நிறுவனம் மூலம் தரமான படங்களையும் தன் காதல் கணவர் சூர்யாவுடன் சேர்ந்து தயாரித்து வருகிறார் நம்ம ஜோதிகா. அண்மையில் இவர்கள் தயாரிப்பில் வெளிவந்த மெய்யழகன் திரைப்படம் விமர்சன ரீதியாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த படம் பாக்ஸ் ஆபீஸிலும் இருபத்தைந்து சதவீதம் லாபத்தை கொடுத்ததாக நடிகர் சூர்யாவே கூறியிருந்தார். இப்படி சினிமா மற்றும் பிசினஸ் இரண்டிலும் கொடிகட்டி பறக்கும் suriya jyothika தான் கோலிவுட்டின் பணக்கார ஜோடியாகவும் திகழ்ந்து வருகின்றனர். அவர்கள் இருவரின் ஒட்டுமொத்த சொத்து மதிப்பு ஐநூத்தி முப்பத்தி ஏழு கோடியாகும். இதில் நடிகர் சூர்யாவின் சொத்து மதிப்பு வெறும் இருநூத்தி ஆறு கோடி தான். ஆனால் ஜோதிகா முன்னூத்தி முப்பத்தி ஒரு கோடிக்கு சொந்தக்காரியாக இருக்கிறார். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.